ஏய் பூமாரி, பூமாரி, எவ்வளோ தைரியம் இருந்தா காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்காக கொடுத்த காசை வேணான்னு சொல்லி அவங்க கிட்டே குடுன்ட்டு சொல்லியிருப்பா. எப்போ அந்த பிரின்சிபல் என்கிட்ட கொடுக்கையில என் மூஞ்சில அப்படியே கரியலி பூசின மாதிரி இருக்கு. எவ்வளோ திமிரு இருக்கும் அவளுக்கு. காசுக்காக பல இடத்துல அலையிறாள, சரி காலேஜ் ஃபீஸாவது கட்டலான்ட்டு கட்டினோம்னா இப்படிதான் இப்படி பண்றதா? ஏய் இன்னைக்கு வரட்டும்.
என்ன
ஒருத்தங்க இருந்து இவ்வளோ கத்து கத்திட்டு இருங்க, அசால்ட்டா வந்து என்னன்ட்டு கேட்க உனக்கு எவ்வளோ திமிரு இருக்கும் அப்போ?
கத்துனீங்களா? எதுக்கு கத்துனீங்க? என்னன்னு சொன்னாதானே தெரியும்.
ஓஹோ, நான் சொல்லாம உனக்கு எதுவும் அப்ப தெரியாது அப்படிதானே?
இல்லைங்க, என்னன்னு சொன்னாதான் தெரியும். திடீர்னு வந்து கத்திட்டே இருந்தீங்கன்னா எப்படி தெரியும்?
காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு உனக்கு நான் காசு தந்து கட்டிட்டேன், நீ என்ன சொன்ன அங்க போய்?
அதுக்கு தான் பதில் நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, உங்ககிட்ட காசு வாங்கி கட்டணும்ட்டு எனக்கு எந்த தேவையும் இல்லைன்ட்டு.
அப்ப எதுக்குடி இந்த வீட்டுல இருக்கணும்? இந்த வீட்டை விட்டு போயிடலாமே, எதுக்கு இருக்கணும்னு கேக்குறேன்.
ஹலோ, இங்க பாருங்க, நான் இந்த வீட்டுக்கு வந்தது எதுக்கு? உங்க கூட மறுபடியும் சேர்ந்து வாழ்றதுக்கா? ஏதோ பவித்ராவோட வாழ்க்கை என்னால நல்லா இருக்கட்டும்ங்கிறதுக்காக மட்டும்தான். அதுவும் இல்லாம நீங்களும் உங்க அம்மாவும் கெஞ்சி போய் தான் நான் அந்த வீட்டுக்கே வந்தேன். இப்போ என்னன்னு பார்த்தா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க என்கிட்ட.
இங்க பாரு, காலேஜ் ஃபீஸ் கட்டினதை திருப்பி தரையில எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா?
நான் தான் உங்களை காலேஜ் ஃபீஸ் கட்டவே சொல்லலையே, அதுக்கு முந்தைய கட்டினது உங்களோட தப்பு தானே.
கஷ்டம் தானே படுற, உனக்கு என்ன அப்படி கௌரவம்?
கௌரவம்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு யார் கட்டணும் யார்கிட்ட வாங்கணும்ட்டு எனக்கு தெரியும். உங்ககிட்ட வாங்குறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை, அவ்வளோதான்.
ஆமா, பெரிய இவ, காசுக்கு ஒன்றும் வழி இல்லை, ஆனா அந்த வெட்டி கௌரவத்துக்கு உனக்கு குறைச்சல் இல்லையாக்கும். நானும் பாவம் பொழைச்சு போகட்டும், ஏதோ படிக்கணும் படிக்கணும்னு சொல்றாளன்ட்டு காலேஜ் ஃபீஸ் கட்டினா அங்க போய் இவ்வளோ கேவலமா என்ன நடத்த வச்சுட்ட. உனக்கு அவ்வளோ பிரச்சனை இருந்ததுன்னா நீ எதுக்கு இந்த வீட்டுல இருக்கணும்? பவித்ராவோட கல்யாணத்தை நாங்க எப்படினாலும் நடத்திருப்போம், நீ வந்துதான் அதை நடத்தணும்ட்டு எந்த தேவையும் கிடையாது. இப்ப சொல்றேன், நீ இந்த வீட்டை விட்டே போயிடு.
இல்லைங்க, இந்த வீட்டை விட்டுலாம் போக முடியாது. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு அவளோட கல்யாணத்துக்கு. அவளுக்காக எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு தான் நான் போக முடியும். சும்மா நீங்க கூப்பிட்டா வர்றதுக்கும் போனா போகிறதுக்கும் நான் என்ன உங்க வீட்டு வேலைக்காரியா? ஒழுங்கா ரெஸ்பெக்ட் கொடுத்து நடத்துங்க. தேவையில்லாம இந்த மாதிரி பேசிட்டே இருந்தீங்கன்னா எனக்கும் கோவம் வரும் அப்புறம்.
அடடே, ஒரு 4 எழுத்து படிச்சோன்னே ரொம்ப திமிரு கூடுதோ? முதல்ல நீ இந்த வீட்டுக்கு வரையில எப்படி வந்த அதெல்லாம் மறந்துட்டியோ?
அதெல்லாம் நான் ஒன்றும் மறக்கல. ஆனா நீங்க ஒழுங்கா ரெஸ்பெக்ட் கொடுங்க.
நான் எதுக்குடி உனக்கு கொடுக்கணும்? ஆஃப்டர் ஆல் நீ ஒரு படிக்காதவ தானே.
அது இப்போ கிடையாதுல்ல. ஏன் படிக்காதவங்கன்னா ரெஸ்பெக்ட் கொடுக்க கூடாதா?
முடியாது, உனக்கு கொடுக்கணும்னு எனக்கு எந்த அவசியம் கிடையாது. இப்பவே இந்த வீட்டை விட்டே போகலாம். பவித்ராவோட கல்யாணத்துக்கு என்ன பண்ணணும் என்ன செய்யணும்ட்டு எல்லாமே எங்களுக்கு தெரியும், நாங்க பார்த்துப்போம் அதை. இந்தா நீ கொண்டு வந்தில உன் வீட்டுல இருந்து ஒரு சீதனோன்ட்டு ஒண்ணு, இந்த பெட்டி தானே அது, தூக்கிட்டு இடத்த காலி பண்ணு.
நான் தான் சொல்லிட்டேன்ல இந்த வீட்டை விட்டு போக முடியாதுன்ட்டு. அவளோட கல்யாணம் எப்போ நடக்குதோ அந்த ஈவினிங்கே நான் அந்த வீட்டை விட்டே போயிடுறேன். யாரு தடுத்தாலும் நான் நிற்க போறதில்லை. அதுல நான் தெளிவாக தான் இருக்கேன். அது வர இந்த மாதிரி சைக்கோத்தனம் பண்ணாம கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஏய், அவ்வளோதான் உனக்கு மரியாதை. யாரை பார்த்து சைக்கோன்னு சொன்ன இப்போ?
நீங்க பண்றது எல்லாமே அப்படிதானே இருக்கு. கொஞ்சமாவது நிதானமா இருங்க. ஏன் தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க? நீங்களும் உங்க அம்மாவும் வந்து கெஞ்சி தான் என்னை கூப்பிட்டீங்க. நானும் இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு சரின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறம் நான் என் வேலையை தானே பார்த்துட்டு இருக்கேன். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? உங்க வேலையை பார்க்காம என் வேலை என்னதோ அதையே பார்த்துட்டு இருக்கீங்க நீங்க.
ஒன்னு அப்ப நோட்டம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றியா? எனக்கு வேற வேலை இல்லை பேரு, நான் ஒரு பிசினஸ் மேன். ஒன்னு நோட் பண்ணி எனக்கு என்னடி ஆக போகுது?
அதை நான் உங்ககிட்ட தான் கேட்கணும். ஆனா நீங்க அதை தானே பண்ணிட்டு இருக்கீங்க. இதுவரை நான் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து நான் என்ன பண்றேன் என்ன செய்றேன் இதையும் நோட் பண்றதா உங்களுக்கு வேலையா இருக்கு. காலேஜ் ஃபீஸ் கட்டலன்ட்டு உங்ககிட்ட வந்து நான் கெஞ்சினேனா? எனக்காக காலேஜ் ஃபீஸ் கட்டுங்கன்னு நான் உங்ககிட்ட அடம் பண்ணனா? எதுக்கு தேவையில்லாம இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு தான் என்ன பிடிக்காதுங்கிறது நல்லா தெரியும்ல, அப்புறம் எதுக்காக இவ்வளோ மெனக்கடணும்னு ஒன்றும் அவசியம் இல்லையே.
ரொம்ப பேசுற நீ இப்போ, உன்னை பார்த்தாலே எரிச்சலா வருது. தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டே போ.
அதான் நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதுக்கு மீறி நீங்க பேசுறதா இருந்தா பவித்ராவே கூப்பிட்டு வச்சு பேசுங்க, அவ வாயாலே சொல்லட்டும். அண்ணி நீங்க இந்த வீட்டை விட்டு வெளியே போங்கன்ட்டு அப்புறமா நான் கிளம்பி கட்டுறேன்.
ஐயோ, அவ எப்படி நீ சரின்னு சொல்லுவா?
அப்போ விடுங்க.
சரி, இந்த வீட்டை விட்டு வெளியே போக வேணாம், இந்த ரூமை விட்டு போ. இனி நீ இந்த ரூம்ல தூங்கக்கூடாது.
என்ன முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கீங்க? இது உங்களோட ரூம் மட்டும் இல்ல, நான் இருக்கிற வரை என்னோட ரூமும் இதுதானே. அப்படி இருக்கையில நான் எப்படி இந்த வீட்டை விட்டு போக முடியும், ரூமை விட்டு போக முடியும்? என்ன பேச்சு பேசுறீங்க? இப்ப நான் வெளியே போய் தூங்கினோம்னா எல்லாருக்கும் சந்தேகம் வராது? அப்புறம் எல்லாரும் என்ன என்ன சொல்லுவாங்க? மெயினா பவித்ராக்காக நடிக்க தான் நான் அந்த வீட்டுக்குள்ளே வந்தேன். அவளே பார்த்துட்டானா அண்ணி ஏன் இப்படி கஷ்டப்படுறாங்கன்னு நினைக்க மாட்டா? கொஞ்சமாவது அறிவோட பேசுங்க. உங்களுக்கு உங்க தங்கச்சியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தோணலையா? ஏன் இப்படி முட்டாள்தனமா இருக்கீங்க? ஒருத்தவங்களை தண்டிக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, இது பெரிய தப்பு.
இங்க பாரு, இந்த வீட்டை விட்டு தான் போக மாட்டேன்னு சொல்லிட்டேன். இந்த ரூமை விட்டு தயவு செஞ்சு வெளியே போயிரு. உன்னை பாக்குறதுக்கு எனக்கு இஷ்டம் கிடையாது. உன் மூஞ்சியை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா வருது. இந்தா எடுத்துட்டு போவோம் பில்லோவை.
எவ்வளவு ஒஸ்டா நடந்துக்கிடுறீங்க என்கிட்ட, தூக்கி எறியறீங்க. நீங்களாம் படிச்சவங்க தானா? நீங்களாம் ஒரு வேலையில வேற இருக்கீங்களா? சொல்றதுக்கே அவ்வளோ அசிங்கமா இருக்கு. முதல்ல ஒரு பொண்ணுகிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சு நடந்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு
ஏய், என்ன விட்டா ஓவரா பேசிட்டு இருக்க?
இவ்வளோ நாளா பேசாம இருந்தேன்ல, அதான் தப்பு. ஃபர்ஸ்டே மலர் மாதிரி நான் இருந்திருக்கணும். அப்பெல்லாம் அவ சொல்லுவா என்கிட்ட கொஞ்சமாவது போல்டா இருக்கான்ட்டு. ஆனா எதையுமே நான் கண்டுக்கிடாம இருந்தேன்ல, அது எனக்கு கொடுத்த நான் தண்டனை தான். ஒருத்தி ஹெல்ப் பண்ண வந்திருக்கா, அவளுக்கான ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமே அப்படிங்கிற கொஞ்சம் கூட இது இல்லையே. எங்க வீட்டோட சூழ்நிலையை பயன்படுத்தி என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. நான் படிக்கலன்னு தெரிஞ்சோன்னே என்ன வேணான்னு சொன்னீங்க, வீட்டை விட்டு துரத்துனீங்க. உங்களுக்காக நான் எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணி தானே இருந்தேன். ஒரு நாளாச்சும் ஒரு வார்த்தை எதிர்த்து ஏதாவது பேசியிருப்பேனா இல்லை ஏதாவது செஞ்சிருப்பேனா? அமைதியாக தானே போயிட்டு இருந்தேன். அப்படி இருக்கையில இப்ப நீங்களும் உங்க அம்மாவும் வந்து உங்க தங்கச்சியோட கல்யாணத்துக்காக என்கிட்ட கெஞ்சிட்டு இருந்தீங்க. அதனால தானே நான் ஓகே சொல்லி இந்த வீட்டுக்கே வந்தேன். இப்போ என்னன்னு பார்த்தோம்னா இப்படி நடத்துறீங்க என்ன? இந்த மாதிரி நடத்துறதுக்கு நீங்க என்ன அழைச்சிட்டு வராமலே இருந்திருக்கலாம்ல. நான் அங்கேயே நிம்மதியா இருந்து படிச்சுட்டு இருந்திருப்பேன்.
அதைத்தானே நான் இப்பவே சொல்றேன், இந்த வீட்டை விட்டு தயவு செஞ்சு போயிடு. போய் உன் இஷ்டப்படி எப்படினாலும் நீ இருந்துக்கோ, இந்த வீட்டுல இருக்காத, அவ்வளவுதான் சொல்லுவேன். எப்போ நான் கொடுத்த காசுக்கு எந்த இதுவும் இல்லாம என்னை உதாசீனப்படுத்தி அவங்க என் கையில திருப்பி தந்தாங்களோ அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன், உன்னால என் தங்கச்சி கல்யாணம் நடக்க வேணான்ட்டு. அதனால நீ தயவு செஞ்சு இங்க இருந்து போய்கிட்டே இருக்கலாம். உன்னை பார்க்க பார்க்க எனக்கு கோவம் தான் கூடுது. இப்போ நான் வாயால தான் சொல்லிட்டு இருக்கேன், இந்த வீட்டை விட்டு போகலன்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் செயல்லையும் காட்டுற மாதிரி வரும். அது எப்படி இருக்கும், எவ்வளவு கொடூரமா இருக்கும்ட்டு எனக்கு சத்தியமா தெரியாது சொல்லிட்டேன்.
நீங்க என்ன என்ன நினைச்சீங்க? இந்த வீட்டை விட்டு போனேன்ல, அப்ப இருந்தேன்ல ஒரு பூமாரி அப்படின்னு நினைச்சீங்களோ? அப்படின்னு நினைச்சு இப்ப என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்களோ? சத்தியமா சொல்றேன், அப்படி கிடையவே கிடையாது. நான் எவ்வளோ யோசிச்சு பவித்ராக்காக இந்த வீட்டுக்குள்ள வந்தேன்ட்டு எனக்கு மட்டும்தான் தெரியும். உங்க மூஞ்சிலே முழிக்க கூடாதுன்ட்டு நான் எப்பவோ முடிவு பண்ணிட்டேன். அப்படி இருக்கனா பவித்ராக்காக மட்டும்தான் இந்த வீட்டுக்கு வந்தேன். அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீட்டுக்கு வந்தேன். மற்றபடி உங்ககிட்ட காசு வாங்கணும், அதை வாங்கணும், இதை வாங்கணும்ட்டு ஒரு துளி கூட என்கிட்ட எண்ணம் கிடையாது. நான் அமைதியா போறதுனால நான் ரொம்ப சாந்தம்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. அப்புறம் நான் பேச ஆரம்பிச்சேன்னா நீங்களும் அங்க நிக்க முடியாது சொல்லிட்டேன். ஒழுங்கா பேச கத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் அடுத்தவங்கள மரியாதை கொடுக்க கத்துக்கோங்க. சீ.
ஏய் ஏய் நில்லுங்கல்ல, ஏய் திமிரு பாரு, என்கிட்ட இப்படி நடந்துகிட்டு இருக்கியோ? ஏய் பூமாரி, உனக்கு இருக்குடி, இவ்வளவு திமிரு இருக்கும் இவளுக்கு. ச்சே. ஐயோ பாவம், சரி காசு இல்லாம கஷ்டப்படுறான்ட்டு இவளுக்கு போய் நான் உதவி செய்யணும்னு நினைச்சேன்ல, என்ன சொல்லணும் முதல்ல. ஏய் இந்தா, இதையும் தூக்கிட்டே போ நீ. இது மட்டும் எதுக்கு யார் ரூம்ல கிடக்கணும்? அதுவும் உன்னோட சேர்ந்து தரையிலே கிடக்கட்டும். திமிர பாரு, இவ்வளோ திமிரு இவளுக்கு ஆகாது. கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சிட்டாளாம், அதுக்குள்ள எவ்வளோ திமிர நடந்துக்கிடுறா. என்னதான் இருந்தாலும் காசு பணம்னா என்கிட்ட வந்துதான் ஆகணும் கையை கட்டிக்கிட்டு. அப்போ இருக்கு இவளுக்கு. பெரிய பவித்ராக்காக இந்த வீட்டுக்குள்ள வந்தாளாம், திருப்பியும் இந்த வீட்டுக்குள்ள வந்து என் கூட சேர்ந்து இருக்கணும்ட்டு தான் வந்திருக்கா. ஆனா அதை சொல்லாம பவித்ரா மேல பழிய தூக்கி போடுறா. ச்சே, எரிச்சலா இருக்கு வர வர, ஏன்டா வீட்டுக்கு வர்றோன்ட்டு. இவ மூஞ்சியை பாக்குறதுக்கே ஃபர்ஸ்ட் எரிச்சலா இருக்கு. அதுக்காகவாச்சும் சீக்கிரமா பவித்ராக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். அவ கல்யாணம் ஆகி இந்த வீட்டுக்கு விட்டு போனாதான் இவளும் இந்த வீட்டை விட்டு போவா போல.